Hi, this is Atharva. Like, comment, share and subscribe Kalakkal Cinema. Thank you.
Tamil சினிமாவில் ஒரு சூப்பரான விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, உங்களுக்கு எந்த ஹீரோ ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம குறிப்பிட்டு சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம எல்லாருமே ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி வந்து நம்ம தமிழ் சினிமாவில் எல்லா நடிகர்களும் ரொம்ப பிடிச்ச நடிகர்களாக அமைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு சில நடிகைகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு சில நடிகர்கள் கூட நடிச்சதுக்கு அப்புறமா வந்து எல்லாருக்கும் ஒரே விஷயத்த சொன்னால் நம்மளுக்கு என்ன ஷாக்கிங்காக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான விஷயத்த ஒரு நடிகை சொல்லியிருக்காங்க. இப்போ யாரை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆண்ட்ரியா பற்றி தான். இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் சுவாரஸ்யமாக நிறைய விஷயங்களை பற்றி பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நம்ம இப்போ என்ன கேட்போம், நம்ம தளபதி 64ல ஆன் போர்டில் அவங்க பேர் பார்த்தோமே, என்ன ரோலு, என்ன பண்ணுறீங்க, தளபதிக்கு என்ன கேரக்டர் பண்ணுறீங்க, ஹீரோயினாக நடிக்கிறீங்களா, இல்லை ஹீரோயின் அக்காவாக நடிக்கிறீங்களா, இல்லை வந்து ஃப்ரெண்டாக நடிக்கிறீங்களா, இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் வந்து கேட்டு வந்து தள்ளுவோம் இல்லையா. அந்த மாதிரி தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எக்கச்சக்கமான நிறைய கதைகள் வந்து கேட்டுட்டு இருக்க போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரோல் அதெல்லாம் பற்றி எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி மழுப்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் lokesh kanagaraj இயக்கத்தில் நடிச்சது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. அவர் வந்து ரொம்ப திறமையானவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Vijay வந்து ஒரு சூப்பர் ஸ்டார், அவர் கூட நடிச்சது வந்து எனக்கு அவரோட நடிச்சதுக்கு அப்புறம் நான் பெரிய ரசிகா மாறிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்ட்ரியா கூறியதை பார்த்து ரசிகர்கள் நீங்களுமா அப்படின்னு கேட்டாங்க. ஒரே ஒரு விஷயம் தான், நம்மளுக்கு வந்து தளபதி வந்து பிடிக்கும் அப்படின்னா வந்து எக்கச்சக்கமாக நிறைய காரணங்கள் இருக்கும் தளபதியை பிடிக்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தருக்குமே ஒரு காரணங்கள் இருக்கும். கூட நடிக்கும் போது பிடிக்கும், சில பேருக்கு வந்து பார்த்து ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப பிடிக்கும், இந்த மாதிரி ஒரு நடனம் பிடிக்கும். இந்த மாதிரி எந்த விஷயத்துக்கு வேணால் அவங்க வந்து ரசிகையாக மாறலாம், அவர்களும் மனிதர்கள் தானே அப்படின்னு சொல்லி சிம்பிளாக விட்டுட்டு அடுத்த விஷயத்தை நம்ம போயிடலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எப்போ பார்த்தாலும் Vijay Vijay ன்னு கேட்டுனே இருக்கீங்க, எனக்கு கடுப்பாவாதா அப்படின்ற மாதிரி ஒருத்தர் என்ன பண்ணிருக்காருன்னா கடுப்பாயிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம தீனா அண்ணன். தீனா அண்ணன்னா யாருப்பா அப்படின்னு கேட்காதீங்க. நிறைய படங்களை வந்து நம்ம அஜித் அவருக்கு அப்புறம் Vijay அவர்கள்லாம் நடிச்சிருக்காப்புல. ஸோ வில்லனா வந்து இப்போ வந்து கலக்கிட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல எங்க பார்த்தாலுமே யூடியூப்ல நிறைய பேட்டிகள் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த பேட்டியில பார்த்தீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நிறைய பேசிட்டே இருக்கும்போது கூட முக்கியமாக நம்ம என்ன கேட்போம் அப்படின்னா, Vijay அண்ணா பத்தி நீங்க சொல்லுங்க, அஜித் சாரை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா அவங்களுக்கு கடுப்பாயிரும் இல்லையா, எதுக்கு நம்மளை இன்டர்வியூ வந்து கூப்பிடுறாங்க, நம்மளை கூப்பிட்டு எதுக்கு அவங்கள பத்தியே கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு கடுப்பு எல்லாருக்குமே இருந்தாலும் கூட இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஆல்ரெடி நான் வந்து தேவையானதை விட அதிகமாகவே நான் அவங்கள பற்றி பேசிட்டேன், இதுக்கப்புறமா நீங்கள் வந்து திரும்ப திரும்ப அதே கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அதை அப்படியே கொஞ்சம் மழுப்பி பூசிட்டாரு. ஸோ ஒரே ஒரு விஷயம் தான் என்ன அப்படின்னா, பேட்டி எடுக்கிறோம் அப்படின்னா ஓரளவுக்காவது நம்ம மனசாட்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது ரொம்ப அதை பற்றி பேசாமல் இருந்தால் சந்தோஷமாக இருக்கும். ஏன் அப்படின்னா வந்த கெஸ்ட்டை கொஞ்சம் நம்ம பேசும்போது அவங்களுக்கு சில விஷயங்கள் வந்து அவங்கள பற்றி சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய நம்ம சொல்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் போது நம்ம அதை கரெக்டாக பண்ணோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இனி அவங்களோட கோவம் வந்து தப்பு கிடையாது தீனா அவர்களே. ஸோ தீனா சார் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ஸ்ல இன்னொரு பேட்டியும் கொடுத்தாரு. ஜாதி அதை பற்றி ஒரு விஷயம் வந்து பேசியிருந்தாரு, மனிதத்துவம். அப்படின்னா ரீசெண்ட் டைம்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா அந்த மனிதத்துவம் அப்படின்னு கொஞ்சம் அடி வாங்கி போயிட்டனால இப்போ அவரோட பேட்டி வந்து இப்போ பயங்கரமாக வைரல் ஆயிட்டு இருக்கு. Twitter எல்லா சோஷியல் மீடியாஸ்லையும் பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன், என்னன்னா நம்ம தளபதியா இருக்கட்டும் தலைவர் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் திரும்ப எல்லா பேட்டிகளையும் அவங்களுக்கு பிடிக்குமா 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 அப்படின்னு கேட்டால் மேபி அவங்களுக்கு கோவம் வரலாம். ஏன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஆல்ரெடி எல்லாமே வந்து பிடிச்சனால தான் அவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்காங்க, திரும்ப திரும்ப அதே கேட்டால் அவங்களுக்கு கோவமா இல்லையா?
அதனால தான் அவரும் அப்படி சொல்லியிருப்பாரு. பட் ஆனால் இருந்தாலும் கூட அவங்க நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ தொடர்ந்து நீங்களும் நிறைய படங்கள் பண்ணணும். நம்ம Thalapathy 64க்காக நிறைய நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எத்தனை பேர் வெறித்தனமாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் lokesh kanagaraj மேக்கிங்காக வெறித்தனம் நானும் வெயிட் பண்ணுறேன். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுறேங்க. அண்ட் நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.